Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா, ரோட்டு கடையில் செய்கிற Vazhaikkai Bajji எப்படி ப்ளஃபியாக கிறிஸ்பியாக ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்குதோ அதே மாதிரி நம்மளும் வீட்டில் அருமையாக செய்யலாங்கிற மெத்தடை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதே மாதிரி க கடையில் கிடைக்கிற மாதிரியே ரொம்ப நேரம் வரைக்கும் கிறிஸ்பியாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இது மாதிரி தானே நம்ம ரோட் கடையிலெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். அதே மாதிரி நம்ம ஈஸியாக எப்படி வீட்டில் செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நல்லா மெஷர்மெண்ட்டை எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்லேயே அளக்கணும். ரெண்டு கப் எடுத்திருக்கேன் கடலை மாவு. இதில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, இது மெஷரிங் கப்பு ஹாஃப் கப்பு உள்ளது அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் கால் கப் அளவுக்கு மைதா மாவு. இது மூணும் மெயினான அளவுங்க, இதை பார்த்துக்குங்க. இதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அதாவது மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயம் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதில் ரெண்டே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சா சோடா மாவு கலந்துருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இது வந்து சூடானது ஆயில் இல்லை, நார்மலான ஆயில் வந்து நான் சேர்த்துருக்கேன், சூடு பண்ணியெல்லாம் சேர்க்கலை. இப்போ இதில் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன், ஒரு ட்ராப் அளவுக்கு ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர். அதாவது இது ஸ்கிப் பண்ணிக்கலாம், நம்ம கடையில் இருக்க மாதிரியே காமிக்கிறதுக்காக நான் இதில் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் இது இல்லாமலும் செய்யலாம், டேஸ்ட்டோ இல்லது அதனுடைய கன்சிஸ்டன்சியோ கரை மாறாது, நல்லாயிருக்கும். இப்போ இந்த மா எல்லா இன்க்ரீடியன்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, அதாவது நார்மல் ரூம் டெம்ப்ரேச்சரு தண்ணியை ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணணும். எடுத்த உடனேயுமே வேகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது நிறையா. அதனால் கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த மாவை நல்லா கரெக்டாக இந்த பதத்துக்கு கொண்டு வரணும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் இப்படி டிப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா கோட் ஆகணும், அவ்வளோதான் இருக்கணும், அதுக்கு மேலெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு இதை இப்போ ஒரு மூடி சைடில் வச்சுருவோம். இப்போ இந்த இது வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது பெரிய வாழைக்காயாக இருக்குது. நீங்கள் வந்து இதை சீவும்போது மேலே இருக்க தோல் ஃபுல்லாக எடுக்கக்கூடாது, லேசாக லைட்டாக அந்த க்ரீன் தெரிகிற மாதிரி நம்ம எடுத்து மேலே இருக்க தோலை சீவி எடுத்திருக்கேன். இப்போ இது நான் பெருசாக இருக்கிறதுனால நான் இது ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம பாத்திரம் வந்து அவ்வளோ பெருசாக இல்லை, அதனால் ஓரளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வெட்டிக்கலாங்கிறதுனால நான் இதை ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இப்போ இதை இந்த வாழைக்காய் சீவுறதுல நம்ம இதை சீவி எடுத்துக்க போகிறோம்.
இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு எடுக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டில் வந்து அந்த தோலோடு உள்ளது வந்திருக்கு. நான் அதை ரிமூவ் பண்ணிவிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம இந்த மாதிரி பொறுமையாக இந்த மாதிரி ஸ்லைஸ் போடணும். ரொம்ப வந்து திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் நம்ம ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்குவோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு நம்ம ரெடி பண்ணி எல்லா வாழைக்காயும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டேன். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் சூடானதும் வச்சுட்டு இப்போ இந்த மா ரெடி பண்ண மாவில் நம்ம இந்த இப்போ சீவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதை நல்லா டிப் பண்ணிவிட்டு மாவை கொஞ்சம் மே லைட்டாக சைடில் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி போடணும். போட்ட உடனேயும் நல்லா உடனே அது வந்து அப்படியே பொங்கி வரும். பாருங்களேன் எப்படி மிதக்குதுன்னு, மேலே ப்ளஃபியாக வருது இல்லையா? அதே மாதிரி நான் வேக வேகமாக போடுறதுனால கொஞ்சம் சைடில் எல்லாம் வந்து நான் மாவு விட்டுட்டேன். நீங்கள் வந்து அது பர்ஃபெக்டாக செய்யும்போது அழகாக சைடில் எடுத்து விட்டுட்டு போடலாம். இந்த மாதிரிங்க உடனே புஷ்ஷுன்னு வந்துருச்சு. எண்ணெயும் குடிக்காது, அதே மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க கடையில் வாங்கினது மாதிரியே. அதனால் நான் இந்த மெஷர்மெண்ட்டை மாத்திரம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அருமையான பஜ்ஜி வீட்டிலேயே செய்யலாம். வாழைக்காய் பஜ்ஜி வெளியில் இனிமேல் போய் வாங்க வேண்டாம். பாருங்கள் எவ்வளவு அப்படியே அழகாக பொரிஞ்சு வருதுன்னு. ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா கரெக்டான பதத்துக்கு வரும். இப்போ நல்லா சிவந்து ரெண்டு சைட்லையும் வேக விட்டு நம்ம எடுத்துருக்கோம். ரெண்டும் நல்லா கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம வாழைக்காயை பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. இதை எடுத்துடலாம். பாருங்கள் அப்படியே ப்ளஃபியாக இருக்கு இல்லையா? அதே மாதிரி எல்லாமே அப்படியே ஒரே மாதிரி வந்துச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அப்படியே ஷைனிங்காக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி புதுசு புதுசாக வீடியோ போட்டுட்ருக்கேன், எனக்கு சப்போர்ட் கொடுங்க. அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.